السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بارك الله فيكم. இருபதாவது வகுப்பு சஹீஹ் புகாரிலிருந்து கிதாப் ரிகாக் என்ற பாடப்புத்தகத்தை பார்த்து வருகிறோம். இந்த இந்த பாடப்புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய பத்தாவது பாடம் பயப்பட வேண்டிய செல்வத்தின் சோதனை. பாபு மா யுத்தகா மின் ஃபித்னத்தில் மாலி வ கௌலில்லாஹி தஆலா இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹ்வுடைய வார்த்தை, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஃபித்னா சோதனையாகும் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். எனவே செல்வம் என்பது பயப்பட வேண்டிய ஒரு சோதனையாகும். இந்த பாடத்திலிருந்து முதல் ஹதீத்தை போன வகுப்பில் நாம் படித்து விட்டோம். இன்றைய வகுப்பில் இரண்டாவது ஹதீத்தை நாம் படிக்க இருக்கின்றோம். ஹத்தசனா அபு ஆசிம், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க அறிவிக்கிறார்கள், எங்களுக்கு ஹத்தசனா கூறினார்கள், அறிவித்தார்கள் அபு ஆசிம், அபு ஆசிம் அவர்கள் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹுடைய ஆசிரியர்களில் ஒரு ஆசிரியர் அபு ஆசிம். அபு ஆசிம் அவங்க சொல்றாங்க, அனிப்னி ஜுரேஜின், ஜுரேஜ் இப்னு ஜுரேஜ் அவர்களிடமிருந்து அறிவிக்கிறார்கள். இப்னு ஜுரேஜ் அன் அத்தா, அத்தா ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்து அறிவிக்கிறார். இங்க நல்லா கவனிக்கணும். இங்க தாபிஇ யாருன்னு சொன்னா அத்தா ரஹிமஹுல்லா, அவர்களுடைய மாணவர் இப்னு ஜுரேஜ், அவங்களுடைய மாணவர் அபு ஆசிம், அபு ஆசிமுடைய மாணவர் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கால அத்தா ரஹிமஹுல்லா கூறினார்கள், சமிஅத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடமிருந்து நான் கேட்டேன். யகூல், அவர்கள் கூறுகிறார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்.
நபி அவர்கள் கூறக்கூடிய கூற்று ஹதீஸ். லவ் கான லிபினி ஆதம, ஆதமுடைய மகனுக்கு இருக்குமேயானால், வாதியானி மிம்மாலின், செல்வத்திலிருந்து இரண்டு ஓடைகள், இரண்டு தண்ணீர் ஓடைகள் அளவிற்கான செல்வம் ஆதமுடைய மகனுக்கு இருக்குமேயானால், ரெண்டு ஓடை அளவு செல்வம் இருக்குது. அப்படி இருந்தால் அப்படி இருந்தாலும் லபதகா தாலிதன், மூன்றாவது ஒரு ஓடை எனக்கு இருக்கணும் என்று லபதகா அவன் ஆசைப்படுவான். அவன் என்ன செய்வான்? தேடுவான். இபத்தகா அப்படின்னா தேடினான் என்று அர்த்தம். தலப மூன்றாவது ஒன்றை என்ன செய்வான்? தேடுவான். லபத்தகா தாலிதன், மூன்றாவது ஒன்று எனக்கு இருக்க வேண்டுமே என்று அவன் தேடுவான். வலா எம்லஉ, வலா எம்லஉ மலஅ எம்லஉ, வலா எம்லஉ நிரப்பாது, ஜௌஃப இப்னி ஆதம, ஆதமுடைய மகனின் வயிற்றை, ஜௌஃப்னு சொன்னா உள்பகுதி, அதான் மனிதனுடைய வயிற்று பகுதி, உள்பகுதியை மனிதனின் வயிற்று பகுதியை நிரப்பாது நிரப்பாது இல்ல துராப், மண்ணை தவிர. அப்படின்னா நோக்கம் என்னன்னா, மவுத்து வரைக்கும் அவனுக்கு வந்து செல்வத்தின் மீது ஆசை இருக்கும். பெரும்பாலான அல்லாஹுடைய அச்சம் இல்லாத மனிதர்களிடத்தில். ஆனா இதை உணர்ந்து யாரு பாவ மன்னிப்பு தேடுறாங்களோ, வயதூபுல்லாஹ் அலா மன் தாப, அதாவது பாவத்திலிருந்து பாவ மன்னிப்பு தேடி மீண்டவர், இனிமே நான் இந்த மாதிரி அல்லாஹை மறந்து வாழ மாட்டேன், நான் அல்லாஹுவுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன், அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை கொண்டு போதுமென்ற மனதுடன் நான் வாழ்வேன், இறைவன் கொடுத்த நேரங்களை பயன்படுத்துவேன் என்ற நல்லுணர்வு பெற்று செய்து கொண்டிருந்த தவறுகளையெல்லாம் விட்டுவிட்டு மனம் திருந்தி மீண்டவராக யார் வருவாரோ, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவாரோ, வயதூபுல்லாஹ், அல்லாஹு தாலா அவருடைய அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல், நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே மனிதன் மனிதனிடத்திலே காணப்படக்கூடிய செல்வத்தின் மீது உண்டான பேராசை பற்றி குறிப்பிடுகிறார். அல்லாஹுடைய அச்சம் இல்லாத பெரும்பாலான மனிதர்களிடத்தில் காணப்படும் செல்வத்தின் மீது உண்டான பேராசை. இந்த ஹதீஸ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது.
அத்தஹ்தீரு மினல் இன்ஷிகாலி பில் மாஇ, பணம் பணம் என்று அதிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பதை எச்சரிக்கை செய்கிறது. வல் ஃபித்னதி பிஹி, அந்த பணத்தால் ஏற்படக்கூடிய சோதனையை இந்த ஹதீஸ் எச்சரிக்கை செய்கிறது. ஏன்னா எப்போது ஒரு மனிதனுக்கு பணம் என்ற சிந்தனை மேலோங்கி விடுமோ பண பைத்தியக்காரனாக மாறிடுவான். பணம் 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 இருந்தாதான், பணம் தான் மெயின் என்ற நிலை அவனுக்கு ஏற்பட்டுவிடும். எனவே அவன்கிட்ட மனிதாபிமானம் பார்க்க முடியாது, அல்லாஹை வணங்குவதற்கு அவனுக்கு டைம் இருக்காது, ஹலால் ஹராமை பேண மாட்டான். நிறைய பாதிப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடியதாக. அவனுக்கு முதல்ல மணி, பணம், பணம் தான் முதல்ல அந்த நிலை ஏற்பட்டு. எனவே அந்த நிலையிலிருந்து இந்த ஹதீஸ் நம்மை எச்சரிக்கை செய்யும். அந்த நிலை வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு இரண்டு ஓடை அளவு, இரண்டு நீரோடை அளவு செல்வம் இருந்தாலும் இன்னொரு ஓடை எனக்கு வேணும், அதை தேடி போய் கொண்டிருப்பான். லபதகா தாலிதன், மூன்றாவதை தேடுவான், தேடக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் பாதுகாப்பான். இரண்டாவது இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய செய்தி, அன்னல் முஃமின், ஒரு முஃமின் அல்லாஹுவையும் அருமை நாளையும் நம்பிக்கையை கொண்டு, மௌத்து உண்டு, மௌத்துக்கு பின்னால் நான் எழுப்பப்படுவோம் என்ற நம்பிக்கை கொண்டு, சொர்க்கம் நரகம் உண்டு என்பதை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய ஒரு முஃமின், என்பது ஐயகூன அக்பரு ஹம்மிஹி, அவனுடைய மிகப்பெரிய கவலையாக இருக்க வேண்டும், இருப்பது அவசியமாகும். அல் அமலில் ஆகிரா, மறுமைக்காக அமல் செய்வது. ஆஹா, இஷா தொழுகலையே அந்த கவலை இருக்காது. ஆனா உலகத்துக்காக வாழக்கூடியவனுக்கு ஆஹ் ஆயிரம் தினார் லாஸ் ஆயிடுச்சு, ஆயிரம் தினார் நான் சம்பாதிக்கணும், நூறு தினார் அது அது பண்ணணும், இதை பண்ணணும், இது பண்ணணும், அப்படியே அவருடைய மைண்ட் எல்லாமே வந்து பணம் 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 சம்பாதிக்கணும், பணம் பணம். அதனால பல பேரை நம்ம பார்க்க முடியுது, ஆஹ் அல்லாஹை வணங்குவதை மறந்து விடுகிறார்கள், மார்க்கத்தை கற்றுக்கொள்வதை புறக்கணித்து விடுகிறார்கள். கவலை எல்லாம் பணம், இந்த பணத்தை வச்சு வீடு கட்டணும், ஏற்கனவே ஒரு வீடு இருக்கும், இன்னொரு வீடு கட்டணும், அல்லது இடிச்சு கட்டணும், தங்கம் இருக்கும் வீட்டுல, இன்னும் தங்கம் வாங்கணும், வீட்டுல எல்லா பர்னிச்சர்ஸ் இருக்கும், இன்னும் அது வாங்கணும் இது வாங்கணும், அதே அவருக்கு கவலையா இருக்கும் கவலையா இருக்கும். பிள்ளைங்களை படிக்க வைக்க நல்ல ஒரு இடத்துல படிக்க வச்சு கொண்டு இருப்பாங்க, எல்லாமே வசதி இருக்கும், இன்னும் நம்ம பிள்ளைய அப்படி படிக்க வைக்கணும், இப்படி படிக்க வைக்கணும், அப்படி உருவாக்கணும், இப்படி உருவாக்கணும் என்று தனக்கு மேல கஷ்டத்தை ஏற்படுத்தி கவலையை ஏற்படுத்தக்கூடிய நிலை கொண்டவர்களாக உலகத்தை சார்ந்தவங்க இருக்கும். ஆனா ஒரு முஃமினுடைய கவலை மிகப்பெரிய கவலையாக உலகம் இருக்காது, மறுமை இருக்கும். பிள்ளையை பண்படுத்துவது, தன்னை பண்படுத்துவது, ஆஹிராவிற்காக அமல் செய்வது என்ற நிலை கொண்டவராக ஒரு மோமின் இருப்பது அவசியமாகும். வஅல்லா யஷ்கல பித்துன்யா வஷஹவாத்திஹா, இந்த உலகத்தினுடைய செயல்பாடுகளிலே, அதாவது உலகத்திலேயே அதனுடைய ஆசை, ஆசா பாசங் ஆசா பாசங்கள்னு சொல்லுவாங்க, அதனுடைய ஆசைகளிலேயே ஈடுபடுவது, ஈடுபடாமல் இருப்பது ஒரு மோமினுக்கு அவசியமாகும். ஒரு மோமினாக உள்ளவங்க ஆஹிராவிற்காக அமல் செய்வது அவருடைய பிரதான முக்கியமான ஒரு நோக்கமாக, கவலையாக இருக்க வேண்டும். உலகத்தில் உலகத்தினுடைய ஆசைகளில் ஈடுபடக்கூடியவராக இருக்கக்கூடாது. மூன்றாவது இந்த செய்தி பேராசை தீனி ஆசையை தடுக்கிறது, இகழ்கிறது. அது சாப்பிடணும், அந்த புரோஸ்டூட் சாப்பிடணும், இந்த ஃபுட்டு சாப்பிடணும், அந்த ஃபுட்டு சாப்பிடணும், இந்த ஃபுட்டு சாப்பிடணும், அது சாப்பிடணும், அந்த பிரியாணி சாப்பிடணும், இந்த பிரியாணி சாப்பிடணும், அது அந்த சாப்பிடணும் என்று உணவிலே பேராசை கொண்டு செல்வதை இந்த ஹதீஸ் இகழ்கிறது. நல்ல உணவு இருக்கும், நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கலாம், ஆனா அந்த உணவு வேண்டும் என்ற பேராசை, தீன் மீது ஆசை கொண்டிருப்பது. ஷரஹுனா உணவின் மீது உண்டான பேராசையை குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். ஹிர்சுன்னு சொன்னா பொதுவாக பணத்தின் மீது இருக்கக்கூடிய பேராசை, பணத்தின் மீது உண்டான, உலக பொருளாதாரத்தின் மீது உண்டான, ஆடம்பர வாழ்க்கையின் மீது உண்டான பேராசை, அது இகழப்பட்டது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டு. ஏன்னா தீனியின் மீது பேராசை வரும்போது ஒரே தின்பதே நோக்கமாக அவருக்கு இருக்கும். நல்ல உணவு கிடைக்கலண்டா, வீட்டுல நல்ல உணவு செஞ்சு தரலன்னா அந்த வீட்டுல உள்ளவங்களை திட்டுறது, சட்டி பானையை உடைக்கிறது, எல்லாம் தீனின் மீது உண்டான தீனி தின்பதின் மீது உண்டான பேராசை. ஒரு இடத்துக்கு போனா அவங்க நல்ல உணவு தரலைன்னா அவங்களை இகழ்றது, இந்த மாதிரி நிலை உருவாகிவிடும். அதுல ஏதாவது ஃபாய்தா இருக்குதாண்டா? ஒரு ஃபாய்தாவும் கிடையாது. அவருடைய சிந்தனை எல்லாம் தீனி தீனி, ஆஹிராவை மறந்துவிடக்கூடிய நிலை உருவாகிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்து வரக்கூடிய ஹதீஸை நாம் பார்ப்போம். இன்றைய வகுப்பில் நாம் ஒரு ஹதீஸை மட்டும் பார்த்திருக்கிறோம். மிக முக்கியமான விஷயத்தை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி தந்துள்ளது. எனவே உலகத்தின் மீது கவலை கொண்டு வாழ்வதிலிருந்து நாம் தவிர்த்து கொண்டு ரிலாக்ஸாக வாழ வேண்டும். இருப்பதை கொண்டு போதும் என்ற மனதுடன் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நோக்கத்தை மறுமையாக ஆக்கிக் கொண்டு மறுமைக்காக செயல்பட வேண்டும். அதே சமயத்தில் ஹலாலான சம்பாத்தியம், செய்யக்கூடிய வேலையை அழகான முறையில் செய்வது. நல்ல வேலை, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மேல்நிலை கிடைக்கும் போது அதை அல்லாவிற்காக அந்த வேலையை, மேல்நிலையை எடுத்துக்கொண்டு அதில் வரக்கூடிய செல்வங்களை ஏழை எளியவர்களுக்கு பயனுள்ள விதமாக, பெற்றோர்களுக்கு பயனுள்ள விதமாக அதை தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல ஒரு சம்பாத்தியமாக அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த வருமானத்தை நல்ல பயன்களிலே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அந்த நல்ல நிலையை நமக்கு கொடுப்பானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்ததாக சூரா அஹ்ஸாபுடைய பாடத்துக்கு செல்லலாம். அர்த்தத்துடன் வாசிக்கக்கூடியவங்க முதல்ல வாசிங்கம்மா. உஸ்தாத் தாங்களே முதல்ல வாசிங்க அர்த்தத்தோட.
بارك الله فيكم أستاذ. பெண்கள் ஹிஜாப் அணியுமாறு வந்துள்ள கட்டளை. يا أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها النبي நபியே.
கொஞ்சம் சப்தமா.
ஓகே. قل لأزواجك وبناتك ونساء المؤمنين. உமது மனைவிமார்களுக்கும் உமது பெண் பிள்ளைகளுக்கும் முஃமின்களின் பெண்களுக்கும் கூறுவீராக. யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின். அவர்கள் தங்கள் பார் தங்கள் பர்த்தாக்களை தங்கள் மீது போர்த்திக் கொள்வார்கள். ذَلِكَ أَدْنَى أَن يُعْرَفْنَ. இது அவர்கள் அவர்கள் கண்ணியமானவர்கள் என்று அறியப்படுவதற்கு மிக சுலபமானதாகும். فَلَا يُؤْذَيْنَ. ஆகவே அவர்கள் தொந்தரவு செய்யப்பட மாட்டார்கள். وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا. அல்லாஹ் மகா மன்னிப்பாளனாக பெரும் கருணையாளனாக இருக்கிறான். தீய முஃமி தீய முனாஃபி தீய முனாஃபிகளுக்கான எச்சரிக்கை.
லஇல்லம் யன்தஹி, தங்கள் கெட்ட செயல்களிலிருந்து விலகவில்லை என்றால், அல் முனாஃபிகீன அல் முனாஃபிகூன நயவஞ்சகர்களும், வல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரத், தங்கள் உள்ளங்களில் நோய் விபச்சார ஆசை உள்ளவர்களும், வல்முர்ஜிஃபூன ஃபில் மதீன, மதீனாவில் கெட்ட காரியங்களில் ஈடுபவர்கள் ஈடுபடுபவர்களும், லனுக்ரியன்னக பிஹிம், அவர்கள் மீது உம்மை சாட்டிவிட்டு அவர்களை நீர் தண்டிக்க உம்மை தூண்டிவிடுவோம்.
அல் முனாஃபிக்.
ثم لا يجاورونك إلا قليل إلا قليل ثم لا يجاورونك فيها إلا قليلا. பிறகு அவர்கள் அதில் உம்மி உம்முடன் குறைவாகவே தவிர வசி வசிக்க மாட்டார்கள். மல்ஊனீன், அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஐனமா சுகிஃபூ, அவர்கள் எங்கு காணப்பட்டாலும், உஹிது, அவர்கள் சிறைபிடிக்கப்பட வேண்டும். வகுத்திலூ தக்தீலா, இன்னும் முற்றிலும் கொல்லப்பட வேண்டும். சுன்னத்தல்லாஹி அல்லதீன ஹலவ் மின் கப்ல், இதற்கு முன்னர் சென்றவர்களில் அல்லாஹ்வின் நடைமுறைதான் இவர்கள் விஷயத்திலும் பின்பற்றும் பின்பற்றப்படும். وَلَن تَجِدَ لِسُنَّةِ اللَّهِ تَبْدِيلًا. அல்லாஹ்வின் நடைமுறையில் எவ்வித மாற்றத்தையும் அறவே நீர் காண மாட்டீர். பாரக்கல்லாஹு ஃபீக்கும் சார். தாரிக் வந்து இன்னைக்கு வந்து படிக்கல, அவங்க அவங்களுக்கு ஏதோ நெட் இஷ்யூ இருக்கு போல.
சரி.
ஜுனைத் மட்டும்தான் இருக்காங்க. ஜுனைத் படிக்கிறதா இருந்தா படிக்கட்டும்.
ஆ, வினயத்தா படிங்க. தமிழ் சேர்த்து வாசிக்கிறீங்களா அத்தா?
السلام عليكم ورحمة الله وبركاته. இல்ல நான் சார், தமிழ் ரொம்ப மோசமா இருக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ். அப்ப நான் குர்ஆன் வசனம் வாசி. நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அஹ்ஸனல்லாஹு இலைக்கும். ஓதுங்க.
ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் சார்.
ம் ஆரம்பி.
يا أيها النبي قل قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابه جلابه بيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. لئن لم ينته المنافقون والذين في قلوبهم مرض والمرجفون في المدينة لنغرينك بهم ثم في المدينة لنغرينك بهم ثم
والمرجفون في المدينة.
آه. والمرجفون في المدينة لنغرينك بهم ثم لا يجاورونك فيها إلا قليلا. ملعونين أينما ثقفوا أخذوا وقتلوا تقتيلا. سنة الله في, في الذين خلوا من قبل ولن تجد تجد لسنة الله تبديلا.
الله خيرا بارك الله فيكم.
جزاك الله خير أستاذ.
இன்ஷா அல்லாஹ் பாடத்தை நாம் முடித்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக.
إن شاء الله.
ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கஸீரா.
பாரக்கல்லாஹ்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் உஸ்தாத். அஹ், மன்னிக்கணும் உஸ்தாத்.
وبارك الله فيك. الله.